ஆமா சரி.
நாங்க ஆடி இருக்கோம்ல, சும்மா ஆட முடியுமா? காசு கொடுத்தாதான் ஆட முடியும்.
ஓ, பணம் வாங்கிட்டு தான் ஆடுவீங்க.
ஆமா, நாங்க பணம் வாங்கினாதான் ஆடுவோம்.
பணமெல்லாம் வச்சிருக்கமே. ஆனா மாடு வாங்கத்தானே வச்சிருக்கேன்.
வச்சிருக்கீங்களா? மாடு வாங்க வச்சிருக்கீங்களா?
ஆமா ஆமா ஆமா, இருட்டுக்குள்ள நான் எங்க ரொம்ப தூரம் போகணுமா?
அப்ப ஆட முடியாது, போயா. சரி,
பணம் வர 10,000 ரூபா வச்சிருக்கேன். யாராவது பணத்தை புடிங்கிட்டு போயிட்டா என்ன செய்யறது?
என்ன பண்றது?
அதனாலதான் ஒன்று.
அதனாலதான் நான் சொல்றேன், பணத்தை என்கிட்ட கொடுத்துரு, நாங்க பத்திரமா 4 பேரும் வச்சிருப்போம்.
ஆ ஆ ஆ பணம் பெரிய பணம், பொல்லாத பணம்.
ஆமா ஆமா.
உனக்கு எவ்வளவு வேணாலும் நான் தருவோமா?
ஏய் ஏய், என்னையா பண்ற?
பச போடுறேன்.
சரி சரி. ஏய், என்னையா பண்ற?
இவ்வளவு நேரம் உருவி ஒண்ணுதான் வந்துச்சா?
ஆமா.
சரி பரவாயில்ல, எதுக்கு ஆட சொல்லு.
ஆடுமா.
எவ்வளோ கொடுத்தாரு? 20 ரூபாயா?
ஆமா.
20 ரூபாய்க்காக
20 ரூபாய்க்கு அவ்வளோதான்.
என்னது 20 ரூபாய்க்கு கைதானா?
20 ரூபாய்க்கு. ஆமா.
நீ கொடுத்ததுக்கு அதான்யா பண்ண முடியும்.
ஏம்மா ஆடுமா.
ஆட முடியாது, காசு கொடு.
இந்தம்மா என்ன 20 ரூபா தர்றேன், ஆட சொல்லு.
ஆடுமா.
அவ்வளோதான்.
என்ன அவ்வளவுதானா?
ஆமா, நீ எப்பதான் காசை கொடுப்ப?
எப்பத்தான் ஆடுவேன்? இப்பத்தானே கொடுத்தேன்.
கொடுத்த காசுக்கு தான் ஆடிட்டே.
ஐயோ ஐயோ, இந்தா 500 ஓவா.
ஓவா. போடுமா.
நல்ல பெரிய கோகை வந்திருக்கு. அதனால வண்டிக்காரன் சொந்த ஊரு மதுரை, சண்டிக்கான செய்யலாமா குதிரை, சட்டையோட நிக்கிற போய் எதிர, சண்டித்தான செய்யலாமா குதிரை.
அப்படியே தம்பி 500 ரூபா முடிஞ்சிச்சு.
சூப்பர்யா, ஒண்டர்ஃபுல். இன்னொரு தடவை ஆடு.
அவ்வளோதான், நீ கொடுத்த காசுக்கு முடிஞ்சு போச்சு.
என்ன 500 ரூபாய்க்கு இவ்வளவு தானே?
ஆமா, அவ்வளோதான்.
அடங்கொப்பத்தா.
இதுக்கு 500 ரூபாயான்றியா?
இந்த 600 ஓவா.
ஓவா ஓவா. போடுமா.
எவ்வளோ? 2 தவணையா? ரெண்டுல நீ ஒண்ணு.
ஏய் ஏய் ஏய், என்னையா பண்ற
நான் ரெண்டையுமே தொடுவேன். ஏன் இன்னொன்னு புண்ணா? இல்லை, ரெண்டுல ஒன்றை தொடச்சேன். அது பாட்டா? சரி பாடு பாடு.
ரெண்டுல நீ ஒன்ன தொட வர்றியா? அம்மா, ரெண்டுல நீ ஒன்ன தொட வர்றியா?
தம்பி?
ஒன்றரை புல் பிட்டி புல்.
இடுப்பாட்டினது பாத்தியா?
இது எடுப்பாது.
அப்புறம் பாத்தியா இல்லையா?
ஐயோ,
600 ரூபா முடிஞ்சிச்சு.
600 அவ்வளவுதானா?
பார்த்ததுல அவ்வளோதான்.
ஏ சூப்பர் ஆட்டம். இன்னொரு தடவை ஆட சொல்லு.
காசு கொடு.
காசு எவ்வளவு நான் தர்றேன், ஆனால் நான் சொல்ற மாதிரி தான் ஆடணும்.
ஆமா.
இந்தா 1000 ஓவா.
ஓவா.
ஆனால் நான் சொல்ற மாதிரி தான் ஆடணும்.
எப்படியா அண்ணா?
அப்படி வரணும்.
எப்படியா?
மலக் மலக் தொழுக் தொழுக் புழுக் புழுக்குன்னு ஆடணும்.
மலக் மலக். சரி சரி.
விட்டுருந்தோம்ல. இப்ப பாரு எப்படி ஆடுதுன்னு. கடைசி ஆட்டம் சூப்பர் ஆடும். பாடுமா.
அவர் சொன்ன மாதிரியே ஆடணுமா?
ஆமா, மலக் மலக் புழுக் புழுக் கடைசி.
அவ்வளவுதாயா?
எப்படியா?
ஆட்ட சூப்பரியா. காங்கிரட் மிஷின் லோன சுத்துமாரு.
ஆட்டம் சூப்பரா. அவ்வளவுதான், நீ கொடுத்த காசு முடிஞ்சுச்சு.
அவ்வளவுதாயா?
ஆமா,
என்ன அவ்வளவுதானா?
அப்புறம் நீ கொடுத்த காசுக்கு நான் ஆடிக்கிட்டேவா இருப்பாங்க?
1000 ரூபாய்க்கு அவ்வளவுதானா?
அவ்வளவுதான்.
ஐ, எதுக்கு சவுண்டு வரல?
இங்க மேல உட்கார, உனக்கு சவுண்டு பண்ண வரும்.
ஏய் சல்லுக்கு புழுக்குன்னு சவுண்டு வரலையா அம்மா? ஆமா சரிந்தா 1000 ரூபா கொடுத்துருக்கேன்.
ஆ என்னப்பா பண்ணணும்?
இங்க யாரு இங்கிட்டு வந்து இந்த காலை தூக்கணும், இங்கிட்டு வந்து இந்த காலை தூக்கணும், அப்புறம் ரெண்டு காலையும் தூக்கணும்.
சரி, ஆ ரெண்டு காலையும் தூக்கினா கீழே விழுந்துருமியா?
தூம கட்டின்னு விழுந்துருமா?
ஆமா
ரெண்டு காலையும் தூக்குனா எப்படி ஆடுறது?
எப்படியாவது தூக்கி ஆடு.
ஆமா, தூக்குமா. என்னையாச்சு?
ஏயா இது என்ன ஆட சொன்னா போட்டு இந்த வயக்காட்டுக்குள்ள தலைதாம்பு போட்டு
ஆ
நீ என்ன சொன்ன?
மிதிப்பாங்கல்ல.
ரெண்டு காலை தூக்கி தானே ஆட சொன்ன, அதுதான் ரெண்டு காலை தூக்கி ஆடணும், அவ்வளோதான் ஆட்டம்.
இதுதான் ஆட்டமா? ஆட்ட சூப்பரியா. ஒன்றரை புல்.
ஆ
இன்னொரு தடவை ஆட சொல்லு.
ஆட முடியாது, காசு கொடு.
தம்பி காசு இருக்கா?
என்ன பெரிய அச்சோ காசு காலியாயிருச்சு.
அப்படின்னா மரியாதையா கிளம்பு.
காசு இல்லையா? அப்ப அவுத்துருக்க துணி, உன் துணியா குடியா?
என்னது துணியா கொடுக்கவா?
அட துணி துணி.
துணி துணி
துணியா கொடுக்கணுமா?
ஆமா
இதை கேட்டிருந்தா நான் பணத்தை கொடுத்துருக்க மாட்டேனே. இந்தா
அகரம் அதை எடுத்துக்க, வண்டியை துடைக்க.
ஆட சொல்லு.
ஆமா
ஆடணும் இந்த சட்டைக்காகவே.
ஆமா ஆமா.
தம்பி பேண்ட்டு அவருக்கு.
என்ன பேண்டா?
ஆமா.
வாய்ப்பில்ல ராஜா,
அப்ப ஆட முடியாது ராஜா.
உள்ள புழுக்கமா இருக்குதுன்னு சட்டி கூட போடல. ரெண்டையும் கேட்டுச்சுன்னா மொத்தமா கேட்டிருந்தா கூட பரவாயில்ல, ரெண்டை மட்டும் கேட்டா நான் ஒன்றை வச்சு என்ன பண்றது?
ஆ
பேண்டா கொடுத்தா தாடுமா? ஐயோ
என்னையா
ஒருத்தர் கூட இல்லை, வெக்கப்படுறதுக்கு வேலை இல்லை. என்ன பெரிய பேண்ட். ஐயோ
உள்ள கோளாறு? ஆனந்த் பேக் சட்டை அடிச்சிருக்கான்.
எங்க இங்க நின்னா
ஆனந்த் அடிச்சு விடுறான்.
இது என்ன வேஷம்? இப்ப வந்தார்ல, அவர் எங்க போனாரு?
என்ன பேசுமா? எங்க போனாரு?
எங்க உள்ள போனாரா?
ஆமா, அதே மாதிரி நீ கோமணம் கட்டுவா பாப்பான்.
உள்ள எதுக்கு போனாரு? உனக்கு
கூட்ட அள்ளிரும்.
ஆமா, வந்தாரு, வந்த வேலையை பார்த்தாரு.
ஆமா, சரி,
நம்ம இருக்கிற காசெல்லாம் புடுங்கிட்டோம். அதனால அவர் எப்படியோ துரத்தி விட்டுறணும். எப்படி வந்தாரோ அதே மாதிரியே அவரை துரத்தி விட்டுறணும்.
கண்டிப்பா.
ஆமா, அதனால பாசமுள்ள பாண்டியரு,
பாசமுள்ள பாண்டியரு,
பாசமுள்ள பாண்டியரு, பத்தி கட்டும் பவலரு,
ஆடு விளையாடு.
மேட ஆகட்டுமா கூட உங்க கூட ஒரு மாலை போடட்டுமா.
ஏய் என்னையா, என்ன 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 பாட்டு?
யாரையா நீ? யாரையா நீ?
பணத்தை கொடுங்க, நான் மாடு வாங்க போகணும்.
பணமா ஓன்ற? நாங்க பணமே வாங்கல. யார் நீ?
மாடு வாங்க வந்தாலம்மா நான் தாம்மா. அது
நான் நம்ப மாட்டேன். மாடு வாங்க வந்தேன் நீயா? நீ மாடு வாங்க வந்து முன்ன வேற மாதிரி இருந்தாரு, இப்போ ஒரு மாதிரி இருக்காரு.
எப்படி இருந்தாரு?
அவர் எப்படி இருந்தாருன்னா சிகப்பு சட்டை போட்டிருந்தாரு. நீ இது யாருன்னே தெரியல.
அது சுனியெல்லாம் கொடுத்துருங்க.
ஏய்,
இந்த புள்ளையோட ஆடு ஜெயிச்சுட்டு அதுக்கு போட வேணா பணம் எனக்கு பார்த்து தர்றோம்.
பணம் இருக்குதான்னு பார்த்து தெரியல, நான் யாருன்னே தெரியலங்குது இந்த பிள்ளை.
இந்த மாடு
நீங்க யாரும் தெரியல. மாடு வாங்க வந்தவர் தானே நீங்க?
கோமணம் கட்டி வந்ததுன்னா கேட்குறேன்.
ஆமா, நீங்க தானே.
நான் தாம்மா சந்தேகமாக இருந்தால் மோந்து போறேன்.
துவச்சி எத்தனை நாள் ஆகுது?
நான் தாம்மா அது.
நீ தானே அது?
ஆ ம் மோதுனா உடஞ்சி போயிடுவேன்.
அப்பனா என் கூட மோடி என்னது ஆடிங்க சொல்ல வராங்க.
ஆடணும்.
ஆமா,
சரி ஆடித்த பாப்பா மருது.
ஆமா,
ஆடப்பட வந்த அம்மா ஓ ஆடத்துக்கு எவ்வளோ வையே அம்மா.
ஆட்டப்பட வந்து அம்மா வாட்டத போல சும்மா. அண்ணே நல்லா இருக்கீங்களா?
எவ்வளோ நாளாச்சு, போன வருஷம் பார்த்தேன், என்ன போன் கூட பண்ண மாட்டேங்கிற.
ஆமா ஆமா ஆமா, அடுத்த வாரம் பண்றேன்.
காசு கொடுப்பியா?
ஆமா, ஆடி செய்யா, அப்பதான் காசு கொடுக்க முடியும்.
அப்படியா? உசாருனா உசாரு, உரஞ்சாரா உசாரு.
அடி உசாரு நான் உசாரு, ஓரஜார உசாரு.
அப்புறம் காசு போயாவது கொடுப்பியா? என்ன புள்ள ஒதுங்குதே. அப்ப அது சரிப்பட்டு வராது, தனியாவே போட்டுருவோம்.
ம் போடுங்க.
தனியாவே போட்டுருவோம். ஆலந்தெரியாம களை வச்சு அடிய சறுக்கிடுவோம்.
ஆழம் தெரியாம காலை வச்சு அடியும் சறுக்கிடுவான்.
என்ன பண்றீங்க?
தூக்கணும் காலத்தை.
என்னத்தை தூக்கணும்? ஏன் ஆம்பளை பிள்ளை நீ தூக்கலாம், பொம்பளை பிள்ளை நாங்கள் காலை தூக்கலாமா?
அப்ப காசை கொடு.
காசெல்லாம் கொடுக்க முடியாது.
அப்ப தூக்கு காலை.
கத்தரிக்காய் கத்தரிக்காய் கம்முனிட கத்தரி.
ஏ கத்தரிக்கா கத்திரிக்கா கம்பு நீண்ட கத்திரிக்கா.
ஏறாத மலை மேலே இழந்த பழுத்திருக்கு, ரெண்டு இழந்த பழுத்திருக்கு.
ரெண்டு இழந்தையா?
ஆமா ரெண்டு தாமா இருக்குது, பூரா கொட்டி போச்சு.
ஏய்
நான் ஏறி
எதுல ஏறி?
நான் ஏறி.
யார் ஏறுனா என்ன, ஏறி வேலை முடிஞ்சா சேர்த்தேன்.
ஆமா
எந்த வேலையை சொல்றீங்க?
ஆமா மரத்துல ஏறுறதுமா. உளுப்பட்டுமா
குளுக்கட்டுமா?
எசப்பாட்டு படிக்கட்டுமா, எஞ்சோட்டு பொண்டுகளா இளவாழ தண்டுகளா, அடி மங்களத்து கரமேலே
அவை அடி மாங்குளத்து மேலே
மயூருணத்தும் சின்னவளே, மயூருணத்தும் சின்னவளே,
அப்படி போடுது தப்பு.
பதையில நான் நடந்த பாடுங்குரல் கேட்கலையா, பாடுங்குரல் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா, ஏ பாட்டு சத்தம்.
பாட்டு சத்தம் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா.
மூணு முழம் மல்லிகைப்பூ என்ன முட்டை கண்ணால் பாக்குதடி.
அடி மூணு மூலம் மல்லிகைப்பூ.
என்ன பண்றீங்க? சிட்டு பறக்குது குத்தாலத்தில், கொட்டமடிக்குது மத்தாளத்தில், ராசாத்தி யாரும் இல்ல ஒரு வட்டாரத்தில், நீ நானும் இந்த கொட்டாரத்தில், காதல் தீ ஒரு முட்டு மலருது ரோசா, இங்க முத்து குளிப்பது ரசா, மனம் பித்த பிடிக்குது ஆத்தி ஆத்தி ஆத்தி.
சிட்டு பறக்குது குத்தாலத்தில் ராசாத்தி.
சுரங்கனி சுராங்கனி சுராங்கனி சுரங்கனி கமாலு கலேவா மல்லு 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 சுரங்கனி கமாலு சுரங்கனி கமாலு கலேவா.
என்ன ஒரு ஸ்பீடு, எங்க போறீங்க?
மாடு வாங்கவா?
விடியறதுக்குள்ள மாடு
காத்து குளிர் காத்து என்ன தாக்குது குறி பார்த்து,
ஏ காத்து குளிர் காத்து
என்ன தாக்குது குறி பார்த்து, நெட்ட விட்ட பேசுதடி சுட்ட சுட்ட பேசுதடி, ஒட்டி நின்னு வரசு நில்லு கைய கொஞ்சம் முட்டுதடி.
அடி காத்து குளிர் காத்து
என்ன தாக்குது குறி பார்த்து.
நல்லா அறிங்கள், நல்லா படுறீங்கள். உங்கள் ஊரில் பேரில் என்னவோ?
என்ன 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 சொன்னீங்க?
உங்க ஊரின் பேர் என்னவோ?
எங்க ஊரின் பெயர், என் ஊரு வடநாடு.
உங்கள் பெயர்?
என் பேரு குயில். குயில்.
குயிலா?
ஆமா.
அக்கா தங்கச்சி யாரும் இருக்கீங்களா?
இல்லைங்க. ஏங்க 3 பேர்
இல்லையா? இருக்காங்களா இல்லையா?
இருக்காங்க.
அக்கா தங்கச்சி பேர்?
அக்கா தங்கச்சி பேர் ஒன்று குயில், என் பேர் குயில், அவ பேரு மயில், இன்னொரு பெயர் வந்து கையில்.
சரி. கையில்.
ஆமா.
நல்ல பேருமா. நாங்கள் அண்ணன் தம்பி 3 பேர் இருக்கோம்.
எப்படி?
எங்க பெரிய அண்ணன் பேர் தண்ணி, பார்த்திருக்கியா அவனா?
சரி, உங்க பார்த்தது இல்லையே.
நடு பேர் கிண்ணி.
சரி, உங்க பேரு?
சு இன்.
ஏய்,
நீ சொல்லு பிரபா. சு இன் நீ சொல்லு. சுனில்குமார். எங்க அப்பத்தா வச்ச பேர்.
எப்படி உன்னை கூப்பிடுவாங்க?
அடையம்மா, அது வயசாக இருக்கும்போது பேர் வச்சு நல்லா தான் கூப்பிட்டுச்சு.
சரி.
வயசாகி பல்லெல்லாம் விழுந்துருச்சா பாவம்.
ஆ
சோறு கொண்டுட்டு களத்து மேட்டுக்கு வரும்.
சரி சரி.
தோட்டத்தை தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருப்பேன். ஒரு 2 காடு தள்ளிந்துன்னு வச்சுக்க, பல்லு விழுந்துருச்சுல்ல, பேரை சுருக்கி தான் கூப்பிடும்.
ஆ சரி. எப்படி கூப்பிடும்?
முதல்ல சுனில்குமார்னு கூப்பிட்டுச்சு.
சரி.
இப்போ சுருக்கி டே சுனிலு வாடா சாப்பிட்டு போவ அப்படின்னு கூப்பிடும்.
சுருக்கி சரி சரி.
ஒரு 4 காடு தள்ளிந்துன்னு வச்சுக்க, டே சுனிலு வாடா வெயில் வந்துருச்சு கஞ்சியை குடிச்சிட்டு போடா.
எப்படி கூப்பிடும்? சரி, இதே ரொம்ப தூரம் தள்ளி இருந்தீங்கன்னா
இதே ஒரு 10 காடு தள்ளின்னு வச்சுக்க, டே சுனிலே டே சுன்னிக்குமாரே வாடே சோறு திங்கம்மா.
எதுக்குடோ சோறுதிங்கவா?
இது கூட பரவாயில்ல, இப்போ எல்லாருமே கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி, எல்லாருமே கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்களா?
ஆமாம், அதனால் பேரையே மாற்றிட்டேன்.
சரி, என்ன பேரு?
உண்மையான பேர் சிவனேசன், கூப்பிட்றது சிவராஜா.
என்னோட பேர் முத்துலட்சுமிங்க.
ஊர் அய்யலூருமா. உன்னை பார்த்தோன்னே காதலிக்கணும் போல இருக்கு.
காதல் எப்படி எப்படி தெரியாது,
காதல் தெரியாதா? என்ன அது காதல் தெரியாதா?
தெரியாதுங்க.
ஐயய்யே, உனக்கு நான் காதல் சொல்லித்தரேம்மா.
எப்படி சொல்லித்தர போறீங்க?
உலகத்தில் எத்தனை விதமான காதல் இருந்தாலும் நல்லா தெரிஞ்ச காதலா சுருக்கமாக 4 காதல்.
சரி. ஆமாம். என்ன என்ன நாள் காதல்?
பூனை காதல், நாய் காதல், ஆட்டு காதல், மனித காதல்.
சரி.
இந்த பூனை காதல் எப்படி தெரியுமா?
எப்படி?
ஏற்கனவே பொட்டை பூனை காதல் பண்ணி அசந்து போய் அடுப்புக்குள்ளே படுத்திருக்கும்.
சரி.
அந்த வழியை அந்த கெடா பூனை வரும்.
எப்படி எப்படிங்க?
வந்தோடனே காதலிக்க கூப்பிடும்.
இதற்கு இதுக்கு என்ன அர்த்தம்?
ஏ இந்தா வா காதலிக்கலாம் அப்படிங்க.
சரி சரி.
உடனே இந்த பொட்டை பூனை பதில் சொல்லும் பாரு.
எப்படி?
இன்னைக்கு ஒன்றும் முடியாது, போயிட்டு நாளைக்கு வாங்க.
அப்படியா?
ஆமாம், பாவம் அது ஏற்கனவே அசந்து போய் கிடக்குல்ல, திருப்பி இந்த கெட்டா பொண்ணு சும்மா இருக்காது.
சரி,
இப்போ நீ வரல அடுப்புக்குள்ளே நான் வந்துடுவேங்க. இது என்னடா வம்பா போயிருச்சுன்னு எந்திரிச்சு போயிடும்.
எதுக்கு? சரி,
போனதுக்கப்புறம் ரெண்டு காதலிக்கும் பாரு.
எப்படி?
காதலை ஸ்டார்ட் பண்ணோன்னே பொட்டை பொண்ணு ஆரம்பிச்சிடும்.
ம். ஏய் ஏய், ஏன் இப்ப இந்த கத்து?
வலி தாங்க முடியாம.
சரி, அப்படியா?
இது பொட்டை பொண்ணு செத்தே போயிடும்.
சரி சரி, பார்த்தது இல்லையே.
இது பூனை காதல். இந்த நாய் காதலை பார்த்துருக்கியா? பொட்டை நாய் பார்த்தோன்னே கெட்டா நாய், ஏ வா காதலிக்கலாம் அப்படிங்க.
சரி, என்னன்னு?
இந்த பொட்டை நாய் சொல்லும் பாரு.
நாய்க்குட்டி மாதிரியே இருக்கீங்களே, அனுபவமோ?
சீசன்ல நேரத்தில் என்ன வேலை?
சரி, அந்த வேலையவே இருக்கீங்க.
அதான் வேலை. ஆமாம், இந்த பொட்டை நாய் என்ன செய்யுது?
என்ன செய்யும்?
ஏற்கனவே 4 பேர் சுற்றுறாங்க, நீ வர ஏன்டா இம்சப்படுத்துறங்க. திருப்பி இந்த கெட்ட நாய் சைஸ் பண்ணிடுறேன்,
என்னன்னு?
வா போகலாம் அப்படின்றான்.
சரி, எப்படி?
ரெண்டு காதலிக்க ஆரம்பிச்சிடும்.
ஏய், என்னையா பண்ற?
காதல் முடிஞ்சோடனே சுத்தம் பண்ணுறது.
சுத்தம் பண்ண போறீங்களா?
இது நாய் காதல்.
சரி,
ஆனால் இருக்கிறதுலே மோசமான காதல் எது தெரியுமா?
என்ன கதை?
ஆட்டு காதல்.
அது எப்படி?
கெடா அந்த மூலையில் கட்டியிருக்கும், பொட்டாடு அந்த வழியாக வரும், கெடா கிட்ட வந்து சிக்னல் காட்டும் அப்படிங்க.
சரி, எப்படி? சரி,
லவக்குன்னு கெடா தலை தூக்கி பார்க்கும் பாருங்க.
எப்படி?
அப்படி தூக்கி பார்க்கும். பார்த்தோன்னே இந்த ஆடு கெடா கிட்ட சொல்லும்,
எப்படி?
நான் மலைக்கு மேய போகிறேன், நீ அங்கே வந்துரு, நம்ம ரெண்டு பேரும் காதலிக்கலாம் அப்படிங்க.
சரி, எதுக்கு? சரி,
திருப்பி இந்த கெட்டா பதில் சொல்லும் பாருங்க,
என்ன சொல்லு? என்ன பண்றீங்க?
நீ முன்னாடி போ, பின்னாடி இப்படியே வர்றேன் அப்படிங்க. சரின்னு ஆடு போயிடும்.
சரி,
கொஞ்சம் நேரம் கழிச்சு கெட்டா தொங்கு தொங்குன்னு போகும். போனோன்னே இந்த ஆட்டை சைஸாக கூப்பிடும் பாரு,
எப்படி?
சீக்கிரவா காதலை முடிச்சுட்டு போகலாம், வெயில் வரவங்களாட்டிங்க. ஆட்டு கோவம் வந்துடும்.
சரி,
அங்கேருந்து வேகமாக வந்தோன்னே இந்த கெட்டாவை திட்ட ஆரம்பிச்சிடும்.
எப்படி?
இங்கே காதலிக்க முடியுமா, போடா பாரச்சந்துக்கு அப்படிங்க. கிண்ணுன்னு வந்த கட்டா பொசுக்குன்னு போயிடும்.
சரி,
இவ்வளோ தூரம் வந்து வீணாக போச்சு அப்படின்னு.
ஆஹா,
அப்பவும் பேசாமல் கடை நிற்கும். இந்த பொட்டாடு திருப்பி திட்ட ஆரம்பிச்சிடும்.
எப்படி?
ஏன்டா இங்கே வந்து சிவனே நிற்கிற, வந்தமா காதல் பண்ணமா போனமான்னு இருக்கடா அப்படிங்க.
சரி, ஆ, இருக்காது.
அப்புறம் கேட்டா சும்மா இருக்குமா? காதல் ஸ்டார்ட் பண்ணுறேன், நீ ஏம்மா அங்கே போகிற?
இல்ல இல்ல, காலை ஒரு சைஸ் இது பண்றீங்களே.
இல்லை காதல் ஸ்டார்ட் பண்ணுறது அப்படித்தான்.
அப்படியா?
எங்கே வர்ற வேமா?
ஆட்டு காதல்மா.
சரி.
இதெல்லாம் விலங்குகள் காதல், நமக்கு அதெல்லாம் வேணாம்.
வேணாம்.
உண்மையான காதல், தெய்வீகமான காதல், மனித காதலே உயர்ந்த காதல். மாமரத்து பூ எடுத்து, மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒண்ணு போடவா, பூமரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவா, மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒண்ணு போடவா,
பூமரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவா,
கண்ணே புது நாடகம் விரைவில் அரங்கேறும்.
மாமரத்து பூ எடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, பூமரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவா.
கூந்தல் பூச்சூடினேன் மூடலையே நாடினேன்,
கூடிவிட மனசு துடிக்குது,
கூட வந்த நாணம் தடுத்தது. கூந்தலில் பூச்சூடினேன்
கூடலையே நாடினேன்,
கூடிவிட மனசு துடிக்குது,
கூட வந்த நாணம் தடுக்குது.
கடலோடு பிறந்தாலும் இந்த அலைகள் ஏங்குது, உடலோடு பிறந்தாலும் இந்த மனமும் ஏங்குது.
மாமரத்து பூ எடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, பூமரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவா. ஓஹோ
பொய்யா
ஓஹோ
பொய்யா. சித்திரை பூவிழி பாரமாம், சிற்றிடம் எழிந்ததேனமான், பத்து வீரல் அணைக்க தானமா, முத்துரதம் எனக்கு தானமா.
சித்திரை பூவிலி பாரமா, சித்திரை மேலிந்த நேரமா, பத்து விரல் அணைக்க தானமா,
முத்துரதம் எனக்கு தானமா. உனக்காக உயிர் வாழ இந்த பிறவி எடுத்தது, உயிரோடு உறவாட இந்த மனமும் நினைத்தது.
மாமரத்து பூ எடுத்து மஞ்சம் ஒன்று போடவா,
பூ மரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவான் கண்ணே புது நாடகம் விரைவில் அரங்கேறணும். மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா.
மாமரத்து பூ எடுத்து மஞ்சம் ஒன்று போடவா.
என்னோட காதல் எப்படிப்பட்ட காதல் தெரியுமா?
சொல்லுமா.
மல்லிகையே மல்லிகையே தூதாக போ, துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ. நோய் கொண்டு நான் சிறு நூலாகினேன், தேயாமலே திரை போலாகிறேன். தாங்காது இனி தாங்காது. மல்லிகையே மல்லிகையே தூதாக போ,
துள்ளி வரும் தென்றலையே நீ கேட்டு போ.
சந்திரனை சுட்டது எங்கே, சந்தனமும் போனது எங்கே?
ஆஹா.
சந்திரன சுட்டதும் எங்கே, சந்தனமும் போனது எங்கே?
ஒத்தையில நிக்கிறேன் கண்ணே, நித்திரையும் கெட்டது பெண்ணே.
ஒத்தையில நிக்கிறேன் கண்ணே, நித்திரையும் கெட்டது பெண்ணே.
மணிக்குயில் பாடும் இசை கேட்டு வருவாயா, தனிமையில் வந்து ஒன்று கேட்டால் தருவாயா? மீண்டும் மீண்டும் நீ அதை கேட்டு பாரமா.
மல்லிகையே மல்லிகையே தூதாக போ.
துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ. என் மனசு என்னிடம் இல்லை, ராத்திரியில் எத்தனை தொல்லை.
என் மனசு என்னிடம் இல்லை, ராத்திரியில் எத்தனை தொல்லை.
செண்பகமும் மல்லிகை மட்டும் வந்து வந்து வாட்டுது என்னை.
செண்பகமும் மல்லிகை மட்டும் வந்து வந்து வாட்டுது என்னை.
கனவுகள் போலே கண்ணில் நீயே வரும் நேரம், மணிக்குயில் பாடும் இசை கேட்டு வர வேண்டும். ஆடி பாடத்தான் மன ஆசை ஏங்குதே.
மல்லிகையே மல்லிகையே தூதாக போ.
துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ. நோய் கொண்டு நான்
தோள் கொண்டு நான் இரு
தேயாமலே திரை போலாகிறே, தாங்காது இனி தாங்காது. மல்லிகையே மல்லிகையே தூதாக போ, துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ.